ஒரு தரந்தாழ்ந்து நாளாந்தர பேச்சாளராக, ஆணவத்தின் உச்சமாக, அகம்பாவத்தின் உச்சமாக அங்கே உளறி கொட்டியிருக்கிறார்கள். அவருக்கு எப்படி அவர் கட்சி உயிருக்கு மேலானதோ அதை போலதான் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் புரட்சி தலைவரால் தொடங்கப்பட்டு அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களால் பாதுகாக்கப்பட்டு வருகிற இந்த மாபெரும் மக்கள் இயக்கம், இந்த மக்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் எங்கள் உயிரிலும் மேலான தலைவர். ஆகவே புரட்சி தமிழர் ஐயா edapadiyar தான் எட்டு கோடி தமிழர்களுடைய பாதுகாவலராகவும் உலக தமிழர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாகவும் அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரமாக வளர்ச்சி திட்டங்களை வாரி வாரி வழங்கி இருக்கிற வாழும் வள்ளலாக புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் இங்கே இந்த தாய் tamilnadu மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகிற வகையில அவர் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், அதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. ஆனால் அவர் கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அமைந்திருக்கிற கூட்டணி குறித்து அவர் முன்வைத்திருக்கிற விமர்சனம் என்பது ஸ்டாலினுடைய இயலாமையும் ஸ்டாலினுடைய பொறாமையும் அதைத்தான் இன்றைக்கு அவருடைய பேச்சு எடுத்து காட்டுகிறது. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் ஒரு முதலமைச்சராக அவர் செய்ய தவறிய, செய்ய முடியாத, செய்யாமல் ஏமாற்றிய அந்த திட்டங்களை எல்லாம் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் மக்களிடத்திலே தோல்வித்து காட்டி ஒரு விவசாயி மகனாக புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் இன்றைக்கு நான்கரை ஆண்டு காலம் சாதித்து காட்டியதை ஒரு கட்சிக்கே தலைவராக இருந்து அந்த தலைவரின் மகனாக பிறந்து தலைவரின் மகன் என்கிற அந்தஸ்தோடு கட்சியிலே சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, துணை முதலமைச்சராக அவர் இன்றைக்கு இத்தனை பதவிகள் வகித்தாலும் இன்னும் மக்களுடைய நம்பிக்கை முத்துவேல் karunanithi ஸ்டாலினால் பெற முடியவில்லை என்கிற ஏக்கம்.
அந்த இயலாமை அவருடைய பேச்சிலே தெரிகிறது. ஸ்டாலின் தூக்கத்திலும் நினைவுக்கு வருபவர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள். அவர் தூங்கி எழுந்தாலும் அவர் நினைவுக்கு வருபவர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள். அவர் நின்றாலும் நடந்தாலும் தூங்கினாலும் எழுந்தாலும் அவருடைய நினைவிலே இருக்கக்கூடிய சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் என்பதை இன்றைக்கு அவருடைய இயலாமை பேச்சு இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லுகிறோம். சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், எட்டு கோடி தமிழர்களுடைய காவல் தெய்வம், உலக தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை, ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வழங்கிய சமூக நீதி காவலர், நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்திட்ட, நதிநீர் இணைப்பு திட்டம் தந்திட்ட நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களை பற்றி தரந்தாழ்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் அரசியல் நாகரிகம் கடந்து பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இந்த ராயபாளையம் மண்ணிலிருந்து முத்துவேல் karunanithi ஸ்டாலினை இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களின் சார்பிலே எச்சரிக்கிறேன். இது தொடருமானால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஒரு நாளும் பொறுத்துக் கொள்ளாது, உலக தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி வருகிற சட்டமன்ற தேர்தலிலே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு நீங்கள் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களை ஆதரிக்க வேண்டும், இருவரும் தெய்வங்கள் ஆசியோடு என்று சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.